சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன திருநெல்லிக்கா தென்கையிலை தவணரி சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம் மொரீசிய சாந்தலிங்க திருக்கூட்டம் பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மேட்டுப்பாளையம் வனக்கல்லூரியில் எழுந்தருளியுள்ள வனவிநாயகர் திருக்கோயிலில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருநெறிய தெய்வ ஒன்றிந்தமிழாலே நடைபெறுகின்றது. மருதமலை முருகப்பெருமானுடைய திருக்கோயில், உத்தரகோசம் மங்கை மங்களேஸ்வரியுடனமர் மங்களநாத சுவாமி திருக்கோயில், தென்காசி உலகமையுடனமர் உலகநாத பெருமான் திருக்கோயில், கடலூர் விருத்தாசலம் ஐயனார் கோயில் தெருவில் உள்ள வழித்துணை விநாயகப் பெருமானுடைய திருக்கோயில் ஆகியவற்றில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. அவற்றிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.